கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் நமக்கு கொடுத்ததற்காக தேவனை துதிப்போம். ஒரு புதிய நாளை நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே நடக்கப் போகிற நமக்கு என்னென்ன காரியங்கள் வரப்போகிறது என்று தெரியாது, நம்ம எப்படி போக போகிறோம்னு தெரியாது. பல நேரங்களிலே கர்த்தருடைய வார்த்தை நம்ம கேட்காமல் நாம் நடந்து சென்று கொண்ட கூடியவர்களாய் காணப்படுவோம். ஆனாலும் கூட வேதத்தின் வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தைகள் நம்மை எச்சரித்து வழிநடத்தக்கூடியதாக இருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் 30ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் பார்க்கின்ற வேளையில், நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காது கேட்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு சத்தம் நம்மை வழித்து நடத்தி கொண்டே போகும். உங்களுக்கு பல வசனங்கள்லாம் மனப்பாடமாக தெரியும். பல நேரங்களில் நெருக்கடியான சூழ்நிலையில் கடந்து போகும் பொழுது எந்த வழியில் போகிறோம் என்பது நம்ம தெரியாமல் வழி தப்பி நடந்து கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட நிலையில் நம்ம ஒருவேளை ஞாயிறு பள்ளியில் சண்டே ஸ்கூலில் படித்த ஒரு வார்த்தையாக இருக்கும், வசனமாக இருக்கும். அப்படிப்பட்டதான ஒரு வசனம் நம்முடைய மனதுக்கு வந்து, இதுதான் சரியான வழி, இந்த வழியில் நீ நட, வலதுபுறம் சாய்கிற வழியிலையும் இடதுபுறம் சாய்கிற வழியிலையும் இதுதான்ப்பா வழி, இதுதான் நல்வழி, இது தேவன் காட்டுகிறதான வழி என்று நமக்கு ஆலோசனை சொல்லி வழி நடத்துகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். இந்த வசனம் அதான் சொல்லுது. கர்த்தருடைய வார்த்தை, இந்த வார்த்தை தான் அவர்களுக்கு உங்கள் காதுகள் கேட்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது நம்ம நம்முடைய காதுகளை டியூன் பண்ணி கொள்ள வேண்டும். நம்ம அந்த காதை கேட்கவில்லை என்று சொன்னால் சில நேரங்களிலே டியூன் பண்ணி கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட வேளையில் அந்த காது ஷார்ப்பாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை மெல்லிய சத்தத்தான் வரும். அந்த காற்றிலே வருகின்ற வேளையில் மெல்லிய சத்தத்தை எலியா கேட்டார் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நேரங்களில் எல்லாம் பார்க்கும் பொழுது நாம் போகிற வழிக்கு வழிகாட்டுகிறவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். நாம் போகிற வழி நல்ல வழி என்பதை அவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக நம்முடைய காதுகள் கேட்க நமக்கு அவர் சொல்லிக்கொண்டே வருவார். அவர் காட்டுகிற வழியிலே நடந்து அவர் சொல்லுகிற ஆலோசனைப்படி காது கொடுத்து கேட்டு நடந்தால் நமக்கு இடறுதல் இருக்காது. நாம் தவறி போய் எந்த வழியிலும் சிக்கிக்கொள்ள மாட்டோம். ஆகவே இந்த நாளிலே நாம் எப்படி நடக்கிறோம், நம்முடைய நடக்கை எப்படி இருக்கிறது, கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறோமா? அந்த ஒரு யுனிக் சத்தத்தை கேட்பதற்கு நம்முடைய காதுகள் டியூன் பண்ணப்பட்டதா நிலையில் இருக்கிறதா? ஆகவே வேதத்தை படிப்போம். வேதத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுகிறதை கேட்டு அதன்படி நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வேளையில் கூட ஆண்டவரே, வழி இதுவே என்று சொல்லக்கூடிய ஒரே வழியாகிய இயேசு எங்களோடு கூட இருக்கீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம். வழி நடத்துங்கய்யா, வழி நடத்தும் வல்ல தேவன் எங்களோடு கூட இருக்கிறார், அதற்காக ஸ்தோத்திரம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல் வழியிலே நடப்போம். கர்த்தர் சத்தத்தை கேட்போம்.